பார்வதி விநாயகர் murugan கிட்ட பெத்தவங்க தான் பிள்ளைகளோட உலகமே அப்படின்னு குறிப்பா சொல்லிட்டு போனதோட முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல போட்டிக்கு எல்லாரும் தயாரா கைலாயத்துல கூடி நிக்கிறாங்க. விநாயகரும் muruganும் சிவன் பார்வதியை வணங்கி ஆசீர்வாதம் வாங்க, உங்களோட முயற்சியில வெற்றி அடைங்க அப்படின்னு அவங்களும் ஆசீர்வாதம் பண்றாங்க. விநாயகர் murugan கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்க. சிவன் ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரு பிரபஞ்சத்தை மூணு தடவை சுத்தி வரீங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்களாவீங்க, ரெண்டு பேரும் தயாரா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதும் ஆமா அப்படின்னு அவங்களும் தலையசிக்கிறாங்க. சிவனும் ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி நந்தியை பார்க்க அவரும் சங்கடத்தை முழங்குறாரு. போட்டியும் துவங்குது. murugan மயில் மேலே ஏறி பிரபஞ்சத்தை வலம் வர ஆரம்பிக்கிறாரு. விநாயகரும் அவரோட பயணத்தை துவங்குறாரு. பார்வதி இதை வருத்தத்தோட பார்த்துட்டு இருந்துட்டு, murugan மாவீரனாச்சு, அவன்கிட்ட மயில் வாகனம் இருக்கு, ஆனா விநாயகர் கிட்ட வாகனம் கூட இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. விநாயகர் வலம் வர்றதுக்காக ஓடுறதை பார்த்துட்டு நந்தி வந்து விநாயகர் இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு கடுமையான முயற்சி செஞ்சாகணும் அப்படிங்கிறாரு. பார்வதி தீர்க்கமா சொல்றாங்க, கணேசன் என்னோட பையன், கண்டிப்பா அவனோட தோல்வி ஒத்துக்க மாட்டான் அவ்வளவு சீக்கிரத்துல அப்படிங்கிறாங்க. விநாயகர் சோர்ந்து போனாலும் உன்னோட திறமையில ஒண்ணு திரட்டி போராடு அப்படின்னு பார்வதி மனசுக்குள்ளே சொல்றது இவருக்கும் கேக்குது. திரும்ப அவர் ஓட ஆரம்பிக்கிறாரு. murugan அவருடைய ஒரு சுற்றை முடிச்சிட்டு வரவும் இந்திரன் karthikeyan பிரபஞ்சத்தை ஒரு முறை சுத்தி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இங்க விநாயகரை பார்த்து murugan வேகமா வா கணேசான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அடுத்த சுற்று வலம் வர ஆரம்பிக்கிறாரு. அவரு இரண்டாவது சுற்றை முடிக்க இந்திரன் இரண்டாவது முறையும் சுற்றி வந்துட்டாரு. இன்னும் ஒரு முறை சுற்றிட்டா போதும், அவரே ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். murugan இப்ப மூணாவது சுற்று ஆரம்பிக்க பார்வதி கணேசனை பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு இந்திரன் நடக்கிறத பார்த்தா முழுமுதற் கடவுள் பட்டத்தை karthikeyan தட்டிட்டு போயிடுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்றான். சிவனும் பார்வதியும் விநாயகரை வருத்தத்தோட பார்த்துட்டு இருக்க அவர் ஓட முடியாம ஒரு கட்டத்துல அவர் அப்படியே நின்றாரு. அப்போ அவருக்கு சிவன் சொன்னது ஞாபகத்துக்கு வருது, யாரு பிரபஞ்சத்தை மூணு தடவை வலம் வர்றீங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்கன்னு சொன்னது. அதோட பார்வதி சொன்னாங்க இல்லையா, பெத்தவங்களுக்கு குழந்தைங்க தான் அவங்களோட சொத்துக்களே, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பெத்தவங்க தான் உலகமே அப்படின்னு சொன்னது. அது அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. அம்மா சொன்னதை நான் எப்படி மறந்தேன் அப்படின்னு யோசிக்கிறவரு வேகமா அவங்கள நோக்கி ஓடி வர சிவகணங்கள் கணேசன் ஏன் எதிர் திசையில ஓடிட்டு வர்றாரு, இப்போ karthikeyan மூணாவது சுற்றுல இருக்காரு, எப்ப வேணாலும் அவர் இங்க வந்துட்டாருன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் அவங்க ரெண்டு பேர் முன்னாடி வந்து வணங்கி நிக்க பார்வதி பதட்டமா கேக்குறாங்க, ஏன்பா திரும்பி வந்துட்டேன்னு. அவர் எந்த பதிலுமே சொல்லாம வேகமா அவங்க ரெண்டு பேரையும் வலம் வர ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் இவர் என்ன பண்றாருன்னு புரியாம பார்க்க சிவன் அதை புரிஞ்சுக்கிட்டு புன்னகையோட பாத்துட்டு இருக்காரு. விநாயகர் அவங்கள மூணு முறை வலம் வந்துட்டு பக்கத்துல வந்து அமைதியா நின்னுக்கிறாரு. சரியா muruganும் மூணு சுற்றுக்களை முடிச்சுட்டு அங்க வந்து இறங்குறாரு. சிவகணங்களும் பார்வதி புத்திரன் karthikeyan வாழ்கன்னு கோஷம் எழுப்பவும் murugan பெருமிதத்தோட வந்து நிக்கிறாரு. சிவன் இந்த போட்டி நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பார்த்து, நீ கொடுக்க போற தீர்ப்புக்காக நாங்க எல்லாம் காத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. murugan விநாயகர்கிட்ட, நீ நிராசை அடையாத, நீ உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ முயற்சி பண்ணிருக்க அப்படிங்கிறாரு. உடனே விநாயகரும் இந்த போட்டியில யார் ஜெயிச்சாங்கிறத அம்மாவே சொல்லுவாங்க அப்படிங்க. பார்வதியும் இந்த போட்டியில வெற்றி பெற்றவரும் இந்த போட்டியோட பாரத்தை தலையில ஏத்துக்காதவரும் யார் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாகிறாங்க. எல்லாரும் ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்க பார்வதி கணேசன் அப்படின்னு அவங்களோட தீர்ப்பையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சிவன் சந்தோஷப்படுறாரு, மத்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. muruganுக்கு இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. murugan பதட்டத்தோட, நீங்க என்னம்மா சொல்றீங்க, கணேசனா இந்த தீர்ப்பு நியாயமானது இல்லை, நான் தானே முதல்ல சுத்தி வந்திருக்கேன் அப்படின்றாரு. பார்வதி பொறுமையா, நீ மூணு தடவை இந்த பிரபஞ்சத்தை சுத்தி வந்திருக்கப்பா, அதே மாதிரி கணேசனும் சுத்தி வந்துட்டான், ஆனா உனக்கு முன்னாடியே சுத்திட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் இவர் இல்லம்மா, எனக்கு முன்னாடி கண்டிப்பா கணேசன் சுத்தி வரல, அதுக்கு தேவர்களும் கணங்களுமே சாட்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்ல பார்வதி இல்லப்பா, நீ இந்த பிரபஞ்சத்தை மூணு முறை சுத்திட்டு வரதுக்கு முன்னாடி தாய் தந்தையான எங்களை கணேசன் மூன்று தடவை வலம் வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தை தானே அவங்களோட உலகமே, அதனால அந்த அடிப்படையில தான் அவங்க எங்களை மூன்று முறை சுத்தி வந்து வெற்றியும் அடைஞ்சிட்டான் அப்படிங்கிறாங்க. murugan இது கேட்டு மனசு வருத்தப்பட்டு சொல்றாரு, இது வரைக்கும் நீங்க கணேசனுக்கு ஆதரவா இருந்தீங்கன்னு நான் நினைக்கல, ஆனா இப்போ நீங்க பண்ணது பாரபட்சமானது, இது என் மனசு ரொம்பவே காயப்படுத்திருச்சு. ஒரு வாதத்துக்கு வேணா அவன் ஜெயிச்சதா இருக்கலாம், ஆனா உண்மையாவே ஜெயிச்சது நான் தான், நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு வருத்தத்தோட சொல்றாரு. இதை கேட்டு பார்வதி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனா தேவேந்திரன் சம்பந்தமே இல்லாம நீங்க கவலைப்படாதீங்கம்மா, karthikeyan திரும்ப வந்துருவாரு, இந்த நேரத்துல karthikeyan நீங்க இல்லாம இருக்கிறதா நல்லது, ஏன்னா கைலாயத்துக்கு தான் எந்த ஆபத்தும் இல்லையே அப்படின்னு சொல்றான். யாரும் எதுவும் பேச முடியாம அமைதியா இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.